வாழ்நாளெல்லாம் அவரை பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் காப்பியங்களில் ஒன்றாக இருக்கிறது. இந்த சிலப்பதிகாரத்தை அவர் சிறையில் இருந்த நாட்களில் நாடகமாக எழுதுகிறார். அவர் சிறையில் இருந்த நாட்களில் நாடகமாக எழுதுகிற போது எனக்கு என் மனதில் தோன்றியது, வால்டேர் சிறைப்பட்ட போது சிறையில் இருந்த நாட்களில் நாடகம்தான் எழுதினார். வால்டேரும் ரூசோவும் தமிழிலும் குறிப்பாக திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனையாளர்களை பாதித்தவர்களைப் போல வேற எங்கேயும் பாதிக்கல. அதிலும் குறிப்பாக கலைஞர் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதியிலே பல முறை குறிப்பிடுகிறார் வால்டேரை, ரூசோவை, பிரெஞ்சு புரட்சியை. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் எதை முன்னெடுத்தார்களோ அந்த சுதந்திர தாகத்தை, அடிமை மீட்சியை, பகுத்தறிவு சிந்தனையை, மத ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான குரலை வால்டேர் வழியாகவும் ரூசோ வழியாகவும் அவர்கள் முன்னெடுத்ததைத்தான் கலைஞர் அவர்களும் முன்னெடுத்திருக்கிறார். சிலப்பதிகாரத்தை அவர் எழுதுகிறார். சிலப்பதிகாரத்தை எழுதுகிற போது இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம் வேறு, கலைஞர் அவர்கள் எழுதிய சிலப்பதிகாரம் என்பது அவரே அதனுடைய முன்னுரையில் எழுதுகிறார். நான் இதை பற்றி இந்த சிலப்பதிகாரம் எழுதுகிற போது சில சுதந்திரங்களை எடுத்துக்கொண்டேன், மூலக்கதையை மாற்றவில்லை, நிகழ்ச்சிகளை மாற்றவில்லை, ஆனால் பொருத்தமான பகுத்தறிவுக்கு பொருந்துகிற சில சிந்தனைகளை நான் அதில் சேர்த்திருக்கிறேன் என்கிறார். இந்த நாடகத்தில் இளங்கோவடிகளே ஒரு கதாபாத்திரமாக்கி இருக்கிறார். கலைஞர் எவ்வளவு நவீனமான மனது கொண்டவர் என்பதற்கு ஒரு உதாரணம், இன்றைய படைப்பாளியே ஒரு கதாபாத்திரமாக்குவது போல இந்த நாடகத்தில் இளங்கோவடிகளே ஒரு கதாபாத்திரமாக வருகிறார். அவர் சேரன் செங்குட்டுவனோடு உரையாடுகிறார். உரையாடுகிற நேரத்தில் எல்லாம் சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும் பேசிக்கொள்ளுகிற உரையாடலை கலைஞர் எழுதுகிற போதெல்லாம் எப்படி எழுதுகிறார் தெரியுமா? அண்ணா சொல்லுங்கள் அண்ணா, அண்ணா நீங்கள் உத்தரவிட்டால் நான் மறுப்பேனா அண்ணா, அண்ணா உங்களுக்காகத்தானா அண்ணா நான் என்று எழுதுகிறார். அது நிச்சயம் சேரன் செங்குட்டுவனுக்கு எழுதப்பட்ட வரிகள் அல்ல. இந்த நாடகத்தை மேடையில் பார்ப்பவர்களுக்கு அது சிலப்பதிகாரம் இல்லை, இது தமிழகத்தினுடைய நிகழ்காலம், நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய அண்ணாவுக்கு எழுதிய வரிகள் என்று தெரிகிறது. அவர் சிலப்பதிகாரத்தில் அவர் எடுத்துக்கொண்ட சுதந்திரத்தை உண்மையில் நான் படித்து வியந்து போனேன். அவர் எங்கெல்லாம் மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறார். மூலக்கதையில் ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் மூலக்கதையில் அவருக்கு ஒவ்வாத பகுத்தறிவு சிந்தனை கொண்டவருக்கு ஒவ்வாதா இருக்கக்கூடிய ஊழ் வினையை அவர் எடுத்து விடுகிறார். ஊழ் உருத்து வந்து ஊட்டும் என்கிறது சிலப்பதிகாரம். ஆனால் இதில் ஊழ் வினையை கோவலனே மறுக்கிறான். ஊழ் அல்ல, மனிதன் விதியை மாற்றி விதியை தாண்டி வெல்லக்கூடிய சக்தி படைத்தவன். மனிதனால் ஆன முயற்சிகள் எல்லாவற்றையும் மனிதன் மேற்கொள்ள வேண்டும். அவன் என்னுடைய பகுத்தறிவு சிந்தனையை, சுய சிந்தனையை எந்த விஷயமும் தடுத்து விடக்கூடாது என்பதற்காக அவர் ஊழை ஆதரிக்கவில்லை. அதை விடவும் மிக அழகான ஒரு மாற்றத்தை செய்திருக்கிறார். என்ன மாற்றம் தெரியுமா? கிரேக்கத்துக்கு வணிகம் செல்வதற்காக செல்கிறான் கோவலன். அங்கே வணிகம் முடித்து திரும்பி வருகிற போது அவனுக்காக கடற்கரையில் காத்துக் கொண்டிருக்கிறாள் கண்ணகி. வருகிறவன் சும்மா வரல, கிரேக்கத்திலிருந்து ஒரு கிழவனை அழைத்து வருகிறான். அந்த கிழவன் தமிழ் கற்றுக்கொண்ட கிழவன். கிரேக்கத்திற்கே நாங்கள் தமிழ் கற்றுத் தருகிறோம் என்கிறார் கோவலன். அவன் தமிழ் கற்றுக்கொண்டதோடு தமிழர்களுடைய வாழ்க்கையை அறிந்ததோடு தமிழ் கலைகள் மீது, தமிழர்கள் மீது, தமிழ் இனத்தின் மீது பெருமை கொண்டவனாக அவன் பூம்புகார் வருகிறான். அவருக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கிறது, நடனம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது.
நடனத்தின் மீது மிகப்பெரிய ஆசை, அதற்காக அவரை அழைத்து வருகிறார். வந்த அந்த கிரேக்க கிழவன் தான் மாதவி ஆடுகிற நடனத்தை பார்த்து மாதவியை விலக்கி கேட்கிற அந்த கலஞ்சு கொடுத்து அவளை அடையக்கூடியவனாக அந்த கிரேக்க கிழவன் இருக்கிறான். ஒரு கிரேக்க கிழவனுக்கு தமிழ் இளம்பெண்ணை மணமுடிக்க கூடாது, அவளை ஒப்படைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் கோவலன் குறுக்கிடுகிறான் என்று இவர் ஒரு புதிய பாணியை உருவாக்குகிறார். கோவலனாக தவறு செய்யவில்லை, கோவலனாக மாதவியை தேடி செல்லவில்லை. ஆனால் ஒரு கிரேக்க கிழவனிடமிருந்து இளம்பெண்ணை காப்பாற்ற வேண்டும் இல்லையா, அதற்காக அவன் இருக்கிறான். அப்போது கூட அந்த பெண்ணை யார் அடைகிறார்களோ அவள் அவளுக்குரியவனாகிவிடக்கூடாது என்பதனால் அதை எப்படி எடுத்துரைக்கிறது போது கண்ணகியே சொல்கிறாள். கண்ணகியே இந்த நிகழ்ச்சியின் போது உடன் இருக்கிறாள். கண்ணகியே கோவலனை சொல்கிறாள், நீங்களே நேரில் சென்று மாதவி வீட்டிற்கு போய் இது முறையல்ல, நான் இந்த உன்னிடமிருந்து இந்த மாலையை வாங்கியிருந்தாலும் கூட உனக்கு உரியவன் அல்ல என்று அவளிடம் நீங்களே சொல்லுங்கள் என்று கண்ணகியே சொல்கிறார். இந்த மாறுதல்கள் இன்று இருக்கக்கூடிய தலைமுறை எந்த பழைய இலக்கியங்களை படித்தாலும் கேள்வி கேட்கிறது இல்லையா, இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், பகுத்தறிவுக்கு போகவில்லையே, நீங்கள் சொல்வதெல்லாம் மாயாஜாலமாக இருக்கிறதே, கற்பனையாக இருக்கிறதே, பழங்கதையாக இருக்கிறதே என்று கேள்வி கேட்கிற தலைமுறை இன்றல்ல அன்றே இருந்தார்கள். அவர்களுக்கு அவர் பதில் சொல்கிறார், பகுத்தறிவினுடைய துணையோடையே அந்த காப்பியத்தை நாம் போற்றுவோம். அது கண்ணகியும் கோவலனையும் பற்றிய கதையாக மட்டும் எழுதப்படவில்லை, மாறாக அது தமிழர்களுடைய கடந்த கால பெருமைகளுக்கான சாட்சியமாக எழுதப்படுகிறது. அந்த நாடகத்தினுடைய இறுதியில் இந்த அவளுடைய கார் சிலம்பை திருடியதற்காக சிலப்பதிகாரத்தில் தண்டிக்கப்படக்கூடியவர் பொற்கொல்லன். ஒரு பொற்கொல்லர் தான் தண்டிக்கப்படுகிறார். அவர்தான் அந்த காலணி அவள் அணிந்திருந்த சிலம்பை திருடியதாக சொல்லுகிறார். ஆனால் அதையும் இவர் தன்னுடைய நாடகத்தில் மாற்றியிருக்கிறார். இவர் என்ன செய்கிறார் என்றால், பொற்கொல்லர் என்பது ஒரு சமூகம், ஒரு இனம், அவர்கள் இதனால் மன வருத்தம் அடையக்கூடாது. அவர்கள் தாங்கள் யாரோ ஒரு பொற்கொல்லர் செய்ததற்காக ஒரு சமூகமே மன வருத்தப்படக்கூடாது என்பதற்காக இந்த நாடகத்தில் பொற்கொல்லர் அல்ல தவறு செய்பவர், அரண்மனையினுடைய பணியாளர், அரண்மனையினுடைய காவலாளிகளில் ஒருவர், அவரிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. அவர் அந்த சிலம்பை திருடி விட்டுகிறார். இதன் வழியாக நாம் இன்று பேசுகிறோம் இல்லையா, சமூக நீதி என்பது சாமானியர்களுக்கானது, அவர்களுடைய உரிமைகளுக்கானது. இன்னும் சொல்ல போனால் இன்று அனைவருக்கும் சமமான வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் வழங்கப்பட வேண்டும் என்பதை எங்கோ ஒரு பொற்கொல்லர் சமூகம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக சிலப்பதிகாரத்தையே மாற்றுகிறவராக கலைஞர் இருந்தார் என்பதுதான் அதனுடைய அடையாளம்.
அப்படி அவர் மாற்றி எழுதுகிற அந்த சிலப்பதிகாரத்திற்கு அண்ணா அவர்கள் ஒரு அணிந்துரை எழுதியிருக்கிறார். அந்த நூல் ஆங்கிலத்திலும் வெளியானது, தமிழிலும் வெளியாகியிருக்கிறது. அந்த அவர் எழுதிய முன்னுரையில் அவர் சொல்லுகிறார், எப்படி இவர் ஒவ்வொரு முறை இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனை அழைக்கும் போது அண்ணா அண்ணா என்று அழைத்தாரோ அதே போல அண்ணா எழுதுகிறார், தம்பி தம்பி என்று சொல்லுவது இளங்கோவடிகளை மட்டுமல்ல, என் தம்பி கலைஞரையும் தான் என்று சொல்லி அவரும் அதை உணர்ந்தவராக, இது வெறும் சிலப்பதிகாரத்துக்கு எழுதப்பட்டதல்ல, இளங்கோவடிகள் ஒரு சிலப்பதிகாரம் படைத்தார் என்றால் கருணாநிதி ஒரு சிலப்பதிகாரம் படைத்திருக்கிறார் என்று இருவரையுமே பாராட்டி அவர் எழுதியிருக்கிறார். அண்ணா அவர்களுடைய பேச்சு நாடறிந்தது. அந்த பேச்சில் நிறைய பேச்சு இன்றெல்லாம் இந்த தலைமுறை கேட்டிருக்காது. அவர்களுக்கு அது ஒளிப்பதிவு செய்யப்பட்டு முறையாக இன்று இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் கேட்பதற்கான வசதிகள் இல்லை, அது பதிவு செய்யப்படவில்லை. சென்னை கிறித்துவ கல்லூரிக்கு அண்ணா அவர்கள் செல்கிறார். அங்கே ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு அவரிடம் கேட்கிறார்கள், நீங்கள் பேச வேண்டும் என்று. என்ன தலைப்பு என்று கேட்கிறார். தலைப்பு இல்லை என்று சொல்லுகிறார்கள். அவர் சரி, தலைப்பு இல்லை என்ற தலைப்பில் பேசுகிறேன் என்று தலைப்பு இல்லை என்ற தலைப்பில் பேசினார். தலைப்பு இல்லை என்ற தலைப்பில் என்ன பேசப் போகிறார் அண்ணா என்று ஆச்சரியத்தோடு அந்த கல்லூரியை பார்த்து கொண்டிருந்தது. அவர் என்ன பேசினார் தெரியுமா? தலைப்பு வேண்டும் என்றால் அடையாளம் வேண்டும். தலைப்பு இல்லை என்பது தமிழனுடைய தலைவிதி. தமிழனுக்கு வரலாறு இல்லை, தலைப்பு இல்லை. தமிழனுக்கு பண்பாடு இருக்கிறது, ஆனால் அதன் பெருமை இல்லை, அதனால் அவருக்கு தலைப்பு இல்லை என்று எதையெல்லாம் திராவிட இயக்கம் முதன்மைப்படுத்தியதோ அது எல்லாம் இல்லாமல் போனது, தலைப்பு இல்லாமல் போனது போன்றதுதான் என்று பொருத்தி சொல்லுகிறார். கலைஞர் அவர்களே தன்னுடைய கட்டுரை ஒன்றில் சொல்லுகிறார், வாளின் வலிமையை விட பேனாவின் வலிமை மிகப்பெரியதுதான், நான் உணர்ந்திருக்கிறேன். ஆனால் பேனாவின் வலிமையை விட நாக்கின் வலிமை உயர்ந்தது என்று நான் நம்புகிறேன். நாவன்மைக்கு நிகரே கிடையாது என்று அவர்கள்தான் ஒரு மேடை தமிழை உருவாக்கினார்கள். இன்று வரை தமிழில் யார் பேசினாலும் எந்த மேடையில் பேசினாலும் அவர்கள் பேச்சினுடைய ஏதோ ஒரு அம்சம் ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுடைய பாணியைத்தான் யார் பேசினாலும் அவர்கள் பேச்சில் ஒழிக்கிறோம். இப்படியெல்லாம் தமிழ் பேசுவதற்கு முன்பு தமிழ் மேடையில் எப்படி பேசப்பட்டது? நூறு வருடங்களுக்கு முன்பு நீங்கள் ஒரு மேடை பேச்சை கேட்டிருந்தால் தெரியும், அந்த மேடை பேச்சில் தமிழில் தான் பேசுவார்கள். ஆனால் தமிழ் சொற்கள் பத்து கூட இருக்காது. ஆங்கில சொற்கள் அல்ல, சமஸ்கிருத சொற்கள், தெலுங்கு சொற்கள், உருது சொற்கள், இன்னும் சொல்ல போனால் கொச்சை வழக்கில் மேடையில் பேசுவார்கள். ஆனால் அதிலிருந்து மாறி ஒரு தனித்தமிழில், இன்னும் சொல்ல போனால் தூய தமிழில், எந்த தமிழில் சங்க இலக்கியமும் புறநானூறும் அகநானூறும் எழுதப்பட்டதோ அதற்கு இணையான ஒரு பேச்சு தமிழை உருவாக்கி அத்தனை கவித்துவத்தோடு அவர்கள் மேடையில் பேசியிருக்கிறார்.
சிலப்பதிகாரத்தையும் சங்க இலக்கியத்தையும் ஏன் ஒருவருக்கு இவ்வளவு பிடிக்கிறது? சங்க இலக்கியத்தை எப்போதுமே அவர் வியந்து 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 பேசுகிறாரே என்று கேட்டால் அதற்கு ஒரு காரணத்தை பதிலாக தருகிறார். தருபவர் யார் தெரியுமா? ஜார்ஜ் எல் ஹர்ட் என்று சொல்லப்படக்கூடிய தமிழ் செம்மொழியாவதற்கு காரணமாக இருந்த அறிக்கையை எழுதிய அவர் கலைஞர் ஏன் சங்க இலக்கியங்களை இவ்வளவு வியந்து பேசுகிறார் என்பதற்கான ஒரு காரணத்தை சொல்லுகிறார். நான் படித்த போது நான் உணர்ந்தேன், மிக சரியான உண்மையான ஒரு பதிலை ஜார்ஜ் எல் ஹர்ட் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் சமஸ்கிருதம் அறிந்தவர், பல்வேறு மொழிகளை அறிந்த அமெரிக்காவில் வாழக்கூடிய மிகப்பெரிய அறிஞர். அவர்தான் தமிழ் செம்மொழிக்கான தகுதியுடையது என்று சான்று கொடுத்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் செம்மொழியானது. கலைஞர் அவர்களுடைய மிக நீண்ட கால கனவு தமிழ் செம்மொழியாக வேண்டும் என்பது. அதை அவர்தான் செய்தார், அவர்தான் பெற்று தந்தார். தமிழ் செம்மொழி என்று இந்த சமூகம் இருக்கும் வரை கொண்டாடும் என்றால் அது கலைஞரால் தான் உருவானது. அந்த ஜார்ஜ் எல் ஹர்ட் சொல்கிறார், சங்க இலக்கியம் ஒரு சமத்துவ சமுதாயத்தினுடைய இலக்கியமாக இருந்தது. சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய மன்னனும் சரி சாமானியனும் சரி ஒரே போன்ற மொழியில் பேசினான், ஒரே போன்ற வாழ்க்கையை வாழ்ந்தான். அங்கே எந்த பேதமும் இல்லை, வேறுபாடு இல்லை. தமிழ் இலக்கியம் தவிர வேறு எந்த இலக்கியத்திலுமே இது போன்று பேதமற்ற இலக்கியம் உருவாகவே இல்லை என்கிறார். சொல்லிவிட்டு ஜார்ஜ் எல் ஹர்ட்டே சொல்கிறார், நீங்கள் காளிதாசரை படித்தால் காளிதாசரில் வரக்கூடிய மன்னர் பேசுகிற மொழி வேறு, அங்கு பணியாளர்கள் பேசுகிற ஏவலாள்கள் பேசுகிற மொழி வேறு. இரண்டு வகையான மொழியை காளிதாசர் எழுதியிருக்கிறார். ஒன்று சமஸ்கிருதம், இன்னொன்று பிராகிருதம். பணியாளர்கள், ஏழைகள், வறுமையில் இருக்கக்கூடியவர்கள், அடித்தட்டு மக்கள் பேசுகிற மொழி என்பது பாமரருக்கான மொழி என்று அந்த வேறுபடுத்தப்பட்டு எழுதியிருக்கிறது. ஆனால் தமிழில் மீனவராக இருந்தாலும் சரி, மன்னராக இருந்தாலும் சரி, மலையில் வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, நகரில் வாழுகிறவர்கள், கிராமத்தில் வாழ்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சங்க இலக்கியத்தில் சமமாக எழுதப்பட்டிருக்கிறார்கள், சமமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் ஒரு சமத்துவ சமுதாயம் எப்படி இருக்கும் என்பதற்கு சங்ககாலம் ஒரு உதாரணமாக இருந்தது. கலைஞர் அவர்களுக்கு அதுதான் லட்சியமாக இருக்கிறது. அவர் ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க பார்த்தார். அதற்கு ஒரு முன்னுதாரணமாக அவர் எப்போதுமே சங்க இலக்கியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்கிறார். அதுதான் நண்பர்களை உண்மையும் கூட. நீங்கள் சங்க இலக்கியங்களை ஆழ்ந்து படித்தால் தெரியும். சங்க இலக்கியங்களில் பாடல் எழுதியவர்களினுடைய பட்டியலை பாருங்கள். பெருமளவு கவிதை எழுதியவர்கள் சாமானியர்கள். ஒருவர் இருக்கிறார், அவர் பெயர் ஓர் ஏர் உழவர். ஓர் ஏர் வைத்திருக்கக்கூடிய ஒரு உழவர் கவிஞராக இருக்கிறார். இன்னொருவர் யார்? கொல்லன் அழிசி. அவர் ஒரு கொல்லன், ஆனால் அவர் ஒரு பாடல் எழுதுகிறார். இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் அவர்களே சொல்லுகிறார், கணியன் பூங்குன்றன் என்று சொல்லுகிறோம். கணியன் பூங்குன்றனுக்கு சிறப்பு என்ன என்றால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றவர். ஆனால் அவர் தன் பெயரில் பூங்குன்றன் என்று சொந்த ஊரை மறக்கவே இல்லையே என்று எழுதுகிறார்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னவர் தான் பூங்குன்றன் என்று தன் சொந்த ஊரையும் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. அது கலைஞருக்கே உரித்தான அந்த சின்ன சின்ன வேடிக்கைகள். ஆனால் இந்த சங்க இலக்கியம் நீங்கள் படிக்கும் போது தெரியும், இது எல்லா வகையான மக்களை எல்லா வகையான வாழ்க்கையும் பிரதிநிதித்துவப்பட்டு எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாடல்களை எழுதியதில் மன்னர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு மன்னர் எழுதிய பாடல் என்பதற்காக அதை தொகுத்த தொகை நூலாசிரியர் முதலிடத்தில் எந்த மன்னருக்கும் இடம் கொடுக்கவில்லை.